வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வ வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் அத்தனையுமே நிச்சயமாக கைகூடும். நான் சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்க இருக்கேங்க. ஒரு அன்பர் வந்து ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க. அது ரொம்பவே மனசுக்கு வருத்தமாக இருந்தது. என்னுடைய பதிவுகள் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் பாருங்கள், தயவு செய்து நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் பாருங்கள். நான் வந்து நல்லது அனைவருக்குமே நடக்க வேண்டும் என்று தான் இதை வந்து ஒரு சர்வீஸாக தான் நான் பண்ணுறேன். ஏன்னா எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாருக்குமே எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று. அது ஒரு அன்பர் எழுதியிருந்தாங்க, என்னுடைய நான் மூக்குத்தி வந்து தொலைஞ்சிடுத்தோ, ஸ்ரீ பகவதி அம்மன் வந்து என்ன செய்வாங்க, தந்துருவாங்களா, நான் மூக்குத்தி தொலைச்சிட்டு உட்காந்துட்ருக்கேன் என்று அவங்க வந்து கமெண்ட் பண்ணாங்க. ரொம்பவே மனதுக்கு வருத்தமாக இருந்தது. மூக்குத்தி தொலைந்ததற்கும் தெய்வத்திற்கும் என்ன சம்பந்தம் இருக்கின்றது? அது வந்து அவங்க வந்து தெய்வத்தை வந்து பிடிக்கலைன்னா இந்த ச இந்த கடவுளால் பலன் இருக்குது, இவங்களால எல்லாருக்கும் நல்லது நடக்கும் என்று சொல்லும் பொழுது அவங்க வந்து பிடிச்சா ஏற்றுக்கலாம், நம்பிக்கையோடு அவங்க பிரார்த்தனை செஞ்சால் நிச்சயமாக அவங்க மூக்குத்தி கிடைக்க வாய்ப்பு உண்டு. ஆனால் தெய்வத்தையே வந்து குறை சொல்கிற மாதிரி அவங்க பேசும் பொழுது மனம் வந்து ரொம்ப வலிக்குது, ரொம்ப வேதனையாகவும் இருக்கின்றது. தயவு செய்து நமக்கு வரும் கஷ்டங்களை போக்க தான் வந்து அவங்க வந்து பூமியில் அவதரித்தாங்க. அவங்கள ஏற்றுக்கிட்டு நிறைய அன்பர்கள் வந்து நிறைய பலன்களை வந்து அவங்க வந்து அவங்களோட அருள் மழையை அவங்க பொழிந்து அதை வந்து அனுபவித்து நல்ல பயன் வந்து அடைஞ்சிருக்காங்க. முன்னாடியெல்லாம் கம்மியாக தான் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் பகவதி அரவிந்தரை பற்றி நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் உலகளவில் இப்போ வந்து நிறைய பேருக்கு அவங்கள பற்றி தெரியும். ஏன்னா அவங்களால நிறைய நன்மை அடைந்திருக்காங்க. அது வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை வணங்கி பலன் பெற்றவர்களுக்குத்தான் அவங்களோட அருமையும் பெருமையும் நிச்சயமாக தெரியும். நான் வந்து இதை வலியுறுத்துறது என்னென்னா, நம்பிக்கையோடு நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கள். இழ இழந்த பொருள் வந்து கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும்.
எடுத்தோம் கவுத்தோம் என்று நமக்கு ஏற்பட்ட இழப்புக்கு இறைவனை குறை சொல்லக்கூடாது. அது மட்டும் இல்லை, மனசு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருந்தது அந்த கமெண்ட்டு பார்த்துட்டு. ஏன்னா இந்த பதிவு வந்து இதனால் பலன் அடைந்தவங்க வந்து நிறைய பேர் வந்து இருப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அவங்களால எல்லாமே நல்லபடியாக நடத்தி கொடுப்பாங்க. இப்போ கூட ஒரு என்னக்கு என்னுடைய குடும்பத்தில் சுகப்பிரசவம் ஆகுமா இல்லை சிசேரியன் ஆகுமா என்ற நிலையில் இருந்த பெண்ணை காப்பாற்றி தாயும் சேயும் நலமுடன் கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. அவங்களுக்கு எனக்கு கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். செய்கிற பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் மீது நாம் வைத்திருக்கும் நம்பிக்கையும் தான் நம் பிரார்த்தனை நடப்பதற்கு காரணமே. நம்பிக்கை இழந்து நம்ம தெய்வத்தை குறை சொல்லி செய்யும் பிரார்த்தனை நிச்சயமாக கைகூடாது. ஏன்னா நமக்கு ஒரு சா ஒரு சாமியை நம்ம கும்பிடுறோம், எந்த தெய்வத்தை வேணால் நம்ம ஏற்று கும்பிடலாம். அப்படி கும்பிடும்போது நமக்கு வர கஷ்டத்துக்கெல்லாம் முழுமையாக அவங்க தான் பொறுப்புன்ட்டு நம்ம சொல்லக்கூடாது. நமக்கு வருகின்ற கஷ்டங்களை போக்க தான் அந்த தெய்வங்கள்லாம் அவதரிச்சிருக்காங்க. ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரும் மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்க கஷ்டத்தை பனி போல் நீக்கணும் என்று தான் அவங்க இந்த பூமியில் வந்து பிறந்தாங்க. அவங்க எந்த காரணத்திற்காக பிறந்தார்களோ அது போல் மக்களுடைய அனைவருடைய குறையும் நீக்கி அவங்களுக்கு வந்து உணர்த்தி இருக்காங்க. அதை உணர்ந்தவர்களுக்கு தான் தெரியும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட மகிமையை. இப்போ வந்து நம்ம கும்பிடுறோம், உடனே நமக்கு பலன் கிடைக்கும், உடனே கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு மூக்குத்தி ஒரு பொருள் தொலைந்தால் அதற்கு முழு காரணமே தெய்வம் என்று சொல்வது ரொம்ப அது பாவ மகா பெரிய பாவம் தான் சொல்லணும். தெய்வத்தை குறை சொல்லக்கூடாது. நமக்கு இருக்கிற இழப்புக்கு நாமே தான் காரணமாக இருப்போம். அந்த பொருள் கிடைக்க நம்ம பிரார்த்தனை பண்ணலாம். கண்டிப்பாக நிச்சயமாக நம்பிக்கையோடு நியாயமாக இருந்தால் அந்த பிரார்த்தனை நிச்சயமாக கை கூடும். தயவுசெய்து என்னுடைய பதிவு பார்க்குறவங்க விருப்பத்தோட நம்பிக்கையோட நிச்சயமாக உங்கள் கஷ்டம் நீங்கும் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் வந்து என்னோடய பதிவுகள் பா பாருங்கள். விருப்பம் இல்லாதவங்க தயவுசெய்து என்னுடைய வீடியோவை பார்க்குறத தவிர்த்துடுங்க. இது தவிர நான் ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா நம்பிக்கையாக நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். நமக்கு வர கஷ்டங்களை போக்குவதற்கு தான் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட வழிபாடு. அது புரிஞ்சிருக்கு. நிறைய பேர் வந்து அவங்கள பற்றி புரிஞ்சு தெரிஞ்சு வழிபட்டு பலன் பெற்றிருப்பீங்க.
அதற்காக நான் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு நன்றியை கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து எனக்கு ஒரு ஆத்ம திருப்தி. நம்ம சொல்லி இதனால் நிறைய பேருக்கு பலன் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் இந்த தொடர் நான் தொடர்ந்து பதிவிட விரும்புகிறேன். நான் இப்போ வந்து வெளி ஊருங்களுக்கு வந்து நான் வந்திருக்கேங்க. அதனால் என்னால் தொடர்ந்து வீடியோ போட முடியாது. இன்னும் ஒரு நான்கு தினங்களில் நான் இரண்டு மூன்று தினங்கள்லேயே கூட நான் வந்து சென்னைக்கு வந்துட்டேன்னா நிச்சயமாக என்னுடைய வீடியோ பதிவு தொடர்ந்து வரும். அது நூறு சதவீதம் சொல்கிறேன், நம்பிக்கையாக நியாயமான பிரார்த்தனைகளை நிச்சயமாக ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் நடத்தி கொடுப்பாங்க. நிச்சயமாக நடத்தி கொடுப்பாங்க. எல்லோருக்கும் நல்லதே செய்வாங்கன்ற நம்பிக்கை எனக்கு எப்பவுமே உண்டுங்க. அன் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட அன்பர்கள் அனைவருக்குமே அந்த நம்பிக்கை இருக்குது. அவங்கக்கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டோம்னா நிச்சயமாக நம்மளோட துன்பங்கள் பனி போல் நீங்கும் என்பதை இதில் பதிவிட விரும்புகிறேன். கமெண்ட் செய்த அந்த சகோதரிக்கு இதுதான் நான் சொல்ல விரும்புகிறேன். நம்பிக்கையோடு நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்க, நிச்சயமாக நீங்கள் இழந்த பொருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த பொருள் வந்து இழந்துட்டீங்க, அது வந்து சின்ன பொருளாகட்டும் பெரிய பொருளாகட்டும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன். நம்பிக்கை இல்லைன்னா தயவு செய்து வந்து நீங்கள் என்னோடய பதிவையும் பார்க்காதீங்க. ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை நான் வற்புறுத்தலை வழிபடுங்க என்றேன். நம்பிக்கை இருக்கிறவங்க ஏற்று ஏற்று வழிபட்டால் பலன் கிடைக்கும் என்பதை தான் ஒவ்வொரு பதிவிலும் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து நம்பிக்கையோடு பிரார்த்தனை செஞ்சீங்கன்னா உங்கள் பிரச்சனை கண்டிப்பாக தீர்வாகும் என்பதை நான் இதில் தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய அந்த கமெண்ட் வந்து என் மனசு ரொம்பவே வலிச்சது. நான் இதையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயமாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.